Hello friends, welcome to Amammavin Asathal channel. நான் வந்து இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்ய போறேன். அது எப்படி செய்யறோன்றதை பார்த்துடலாம். நான் அதுக்கு வந்து அரை கிலோ பிரியாணி ரைஸ் எடுத்து வச்சிருக்கேன். அரை கிலோ வந்து இந்த கிளாஸ்ல 2 எடுத்திருக்கேன். கிளாஸ்ல மெஷர் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம பிரியாணிக்கு தண்ணி ஊற்றுவோம்ல, அப்போ வந்து அது தேவைப்படும். அதனால அரை கிலோ ரைஸ் இந்த கிளாஸ்ல 2 கிளாஸ் ரைஸ் பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கோம். அதை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி ஊற வச்சு வறுத்து செய்ய போறேன் பிரியாணி. இது வந்து ஈஸி ஒன் பாட் பிரியாணின்னு சொல்லலாம். ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும். வாஷ் பண்ணியாச்சுங்க. இதை வந்து இந்த மாதிரி நம்ம வடிகட்டுவோம்ல, அந்த வடிகட்டியில போட்டு தண்ணிலாம் இருத்துட்டு அது வந்து காயணும். தண்ணி வந்து ரொம்ப ட்ரை ஆக வேண்டாம், ஈரப்பதம் போற அளவுக்கு காய வச்சுட்டு அப்புறமா கடாயில வறக்கணும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டீங்கன்னா தானாவே தண்ணி வடிஞ்சிட்டு ஈரப்பதம் போயிடும். அது வடிட்டும். அதுக்குள்ள நம்ம போய் பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம்.
இவங்க தாங்க எங்கள் பொண்ணு. திரும்ப இவங்க தான் எங்கள் பொண்ணு. பிரியாணி நல்லா பண்ணுவாங்க. எப்பவுமே பிரியாணி பண்ணால் இவங்க தான் விட்டுறது. இன்றைக்கி அவங்க பிரியாணி பண்ண போகிறாங்க.
போதும். மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சுங்க. செம்ம வெயில். பிரியாணி தேவையெல்லாம் வாங்கிட்டோம். என்னென்ன வாங்கிட்டு இருக்கோம்னு பார்க்கலாம். புதினா, கொத்தமல்லி, அப்புறமா ஆனியன், தக்காளி வந்து வீட்லயே இருக்கு, அதனால நான் வாங்கல. இதெல்லாம் நம்ம பசங்க வாங்கினது. பிரியாணிக்கு வாங்க போனா இதெல்லாம் வாங்கிட்டாங்க. ஸ்நாக்ஸ் தான் கொஞ்சம் வாங்கினாங்க.
ஐஸ்கிரீம் வரும்போதே காலி ஆயிடுச்சு, ஒன்று தான் இருக்குது.
ஐஸ்கிரீம் காலி. அப்புறமா பொட்டேட்டோ ஏதாவது செய்யலாம்னு வாங்கினேன். அப்புறம் சிக்கன் வாங்கினேன். ஓகேங்க, இப்ப நம்ம அரிசி காய வச்சிருந்தோம்ல, அது வந்து நல்லா ஒரு மாதிரி ரொம்ப ட்ரையா வேணாம் பாருங்க, தனித்தனியா அது அரிசி வந்தா போதும். அதை வந்து நம்ம ஒரு கடாய் வச்சு கடாயில வந்து சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு லேசா வறுக்கணும். சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு லேசா வறுக்கணும். ரொம்ப வறுத்துறாதீங்க, ரொம்ப வறுத்தீங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிடும்.
சும்மா சூடு பண்ணால் போதும்.
லைட்டா சூடானா போதும். அந்த கடாய் சூடே சூடானாவே போதும். இங்க பாருங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். ரொம்ப ட்ரை பண்ண வேண்டாம். ரொம்ப ட்ரை பண்ணாலும் அரிசி வந்து உடைச்ச மாதிரி ஆயிடும். அவ்வளவுதான். ஒரு ஒன் மினிட் வதக்குனா போதும், அதுவே ஜாஸ்தி. நீங்களே தொட்டு பாருங்க, லேசா அரிசி சூடா இருக்கும்.
போதும், இந்த அளவு வதக்கினா போதும். ஒரு 30 செகண்ட்ஸ் தான் நான் வறுத்தேன், அவ்வளவுதான். ஆஃப் பண்ணிட்டு அந்த கடாய் சூட்லயே நமக்கு வந்து அது வதந்துரும், போதும். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். சிக்கன் ½ kg வாங்கி கழுவி மசாலா போட்டு வச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, உப்பு, மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வச்சிருக்கேன்.
சிக்கன் 65
இது வந்து 65க்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
லெக் பீஸ் பசங்களுக்கு
பிரியாணிக்கு வந்து என்னன்னா ஆனியன் 2 எடுத்து, நல்லா பெரிய ஆனியன்னால நான் ஒரு நல்ல பெரிய ஆனியன், அப்புறமா கொஞ்சம் பெரிய ஆனியன் 2 எடுத்திருக்கேன்.
மீடியம் சைஸ்.
நீங்க மீடியம் சைஸா இருந்தா 3 எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்னது தக்காளி 3, தக்காளி மீடியம் சைஸா தான் 2 போதும். தக்காளி ரொம்ப போட்டால் இனிப்பாயிடும். ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு 100 கிராம் இஞ்சி. இஞ்சி 100 கிராம் போட்டீங்கன்னா பூண்டு வந்து ஒரு 75 கிராம்ஸ் போடணும். இஞ்சி வந்து அதிகமாக இருக்கும் பிரியாணிக்கு, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்புறம் தாளிப்புக்கு வந்து பிரியாணி இலை, பட்டை, அன்னாச்சி பூ வச்சிருக்கேன் உடச்சி, சோம்பு, ஒரு 2-3 கிராம்பு, 2 ஏலக்காய், இவ்வளவுதாங்க வேணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் வெஜிடபிள்ஸ்லாம். ஆனியன் வந்து ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி செஞ்சா நமக்கு என்னன்னா டேஸ்டாவும் இருக்கும், நல்லா ஈஸியாவும் வதங்கிடும். நான் அதை எப்படி கட் பண்றதுன்னு காமிக்கிறேன்.
இப்படி
ஆனியன் தோல் பிரிச்சு வச்சிருக்கேன். ஸோ இது வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க, ரவுண்ட் ரவுண்டா இப்படி வச்சு நல்லா கத்தி ஷார்ப்பா இருந்தா நீங்க நல்லா கட் பண்ணலாம். இப்படி ரவுண்ட் ரவுண்டா இது மாதிரி கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வதங்கவும் செய்யும், நல்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கும். வாங்க நம்ம இப்ப பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கேஸ் பற்ற வச்சு குக்கர் வச்சிருக்கேன். குக்கர் காஞ்சினா ஒரு 100 கிராம் 100 மில்லி லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும் குக்கர். ஒரு 75 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். காஞ்சதும் நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சோம்ல, இந்த கிராம்பு அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு
அந்த கண்டிப்பாக
பச்சை மிளகா வந்து இங்கே பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி கீனி வச்சிருக்கேன். 4 பச்சை மிளகா இது போட்டுடலாம். பச்சை மிளகா போட்டுடலாம். நெக்ஸ்ட் பச்சை மிளகா வெடிக்கும் பார்த்து போட்டு உடனே நம்ம ஆனியன் போட்டுலாம். கொஞ்ச நேரம் வெடிக்கும். அரிசி இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக பார்ப்போம். ஆனியன் நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு உப்பு போட்டு ஆனியன் வந்து நல்லா ப்ரௌனா வதங்கணும். ஆனியன் வதங்கணும்னா பிரியாணி டைம் எடுக்குமே. அது வதங்கிடுச்சுன்னா பாதி பிரியாணி முடிஞ்ச மாதிரி. இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா ப்ரௌனா வதங்கிடுச்சு. இது வதங்கணும்னா நம்ம இஞ்சி எடுத்து வச்சிருந்தோம், அதை வந்து தோல் எடுத்துட்டு இஞ்சும் பூண்டும் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, மிக்சியில போட்டு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணி போட்டீங்கன்னா பிரியாணி இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். நான் வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் போடுவேன். இல்லை நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டு இது ஒரு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு போட்டோடனே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிட்டு லேசா ஒரு 30 செகண்ட் அந்த ஸ்மெல் போற வரைக்கும், பச்சை வாசனை போற வரைக்கும் வறுத்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் தக்காளி பாருங்க, தக்காளியும் நான் வந்து ஆனியன் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி தக்காளி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கலாம். ஸோ இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. போனதும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச தக்காளி 3 தக்காளி வச்சிருந்தோம் இல்லையா, அது சேர்த்துட்டு இந்த தக்காளி, இஞ்சி பூண்டு, ஆனியன், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இது மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கின உடனே புதினா எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். புதினா ஒரு நிமிஷம் வதங்கினா போதும், லேசா வதங்கட்டும்.
வதங்கிடுச்சு நல்லா புதினா. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூன்ல ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல அது ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் வெறும் மிளகாத்தூள் அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. காரம் நீங்க கம்மியா சாப்பிட்றதுனா வெறும் மிளகாத்தூள் வந்து ஹாஃப் ஸ்பூன் போட்டாவே போதும்.
சிக்கன்ல வேற போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கம்மியாக.
ஆமா, நீங்க மிளகாத்தூள் வந்து பார்த்து நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இது சும்மா ஒரு கலக்கிட்டு அப்புறம் நம்ம தயிர் எடுத்து வச்சிருந்தோம்ல, ஒரு கப் தயிர், அதையும் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டு ஒரு கலர் கலர் சிக்கன் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதுல வேற மசாலா போட்டுப்போம். ஸோ நீங்க காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். நல்லா டேஸ்டா பார்ப்போம் பிரியாணி. இந்த மசாலா போட்டு நல்லா கலரணும், நல்லா பிளெண்ட் ஆகணும். வேற எப்படி இருக்கு பாக்குறதுக்கே இந்த மசாலா. இதுதான் நம்ம பிரியாணி மசாலா. சிக்கன் போட்டு ஒரு 2 மினிட் அப்படியே அந்த மசாலா நல்லா உள்ள இறங்கும். சிக்கன் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இதுல வந்து தண்ணி சேர்த்துடலாம். நான் சொன்னேன்ல, இந்த கிளாஸ்ல 4 கிளாஸ் 2 கிளாஸ் ரைஸ் போட்டுருக்கேன். அதனால 4 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துடலாம் நம்ம. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால உப்பு பார்த்து போடுங்க. போட்டுட்டு குக்கர் மூடியில வந்து வாஷ் பண்ணாம அப்படியே வாஷர் போடாம அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. அங்க நான் வாஷர் போடல, வாஷர் போடாம மூடி வச்சுட்டு சும்மா லேசா அப்படி மூடுங்க. நம்ம ப்ரெஷர் போட வேண்டாம். அது நல்லா கொதிச்சுட்டு சிக்கன் வெந்த உடனே நம்ம அரிசி போட வேண்டியதுதான். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப வந்து நம்ம கேஷ் எடுத்து வச்சிருந்தால முந்திரி, அதை போட்டுக்கலாம். அப்புறமா அரிசி வறுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 கலர் கலரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ குக்கர் மூடியில வாஷர் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வாஷர் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வாஷர் போடாம சும்மா அப்படியே மூடி வச்சு இப்போ போட்டுட்டு மூடிட்டு தீ வந்து நல்லா கம்மி பண்ணிடுங்க. நல்லா லோ மினிமம்ல வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம், விசில்லாம் வர வேண்டாம், விசில்லாம் வந்தா ரொம்ப குழஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம், இது தம் பிரியாணி ஸ்டைலில் இருக்கும் கொஞ்சம். ஸோ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ வந்து பிரியாணி ரெடியாக இருக்கும். ஸோ இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம லெமன் ஆட் பண்ணிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணலாம்.
அது வேற
20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்கு. வரையா
இதில் வந்து நான் ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சி அது சாறு மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், அது ஊற்றிக்கலாம் அப்படி மேலே. அப்புறம் கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கு பிரியாணி சூப்பராக. பாருங்க, நான் கலர்றேன்.
ஸ்மெல்லே நல்லா இருக்கும். திறந்த உடனே கப்பு
இங்கே பாருங்க, நல்லா அரிசி குழையாம தெரியுதா? சூப்பராக இருக்குங்க, உடையவும் உடையாத அரிசி. அந்த நம்ம கடாயில போட்டு லேசா சூடு பண்ணோம்ல, அரிசி நல்லா உடையாம நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா டேஸ்டா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
சுவையான பிரியாணி.
நல்லா ஆவி பறக்குது. இது செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Next வீடியோல பார்க்கலாம்.